வணக்கம் ஐயா. என்ன ஐயா? ஓகே. சமத்துவ பொங்கல் வாங்குறீங்க உடகு. சமத்துவ பொங்கல் வாங்குறீங்க உடகு. ஆ, நேற்று கேக் வெட்டி பொங்கல் நமக்கு.
ஐயா,
ஐயா, பின்ன வாகனம் வாகனம் மோட்டர் சைக்கிள்.
நினைக்கிறீங்க என்ன மாதிரி எங்களுக்கு ஒரு நன்மைகள் கிடைக்க போகுது மக்களுக்குரிய? எல்லாரும் எதிர்பார்த்து நாங்கள் ஓட் போட்டு நாங்கள்.
சிறந்த தலைவராக இந்த நாட்டில் இருப்பார். எல்லா இன மக்களுக்குமே அவர்கள் வாழக்கூடிய மாதிரி ஒரு சிறந்த நாட்டை உருவாக்குவார். ஒரு சிறந்த தலைவர். அவர் வந்து ஒரு சிறியதிலிருந்து தான் இந்த இடத்துக்கு வந்தவர். அவர் ஒரு கூலி தொழிலாளியின் மகன் என்று நாங்கள் அறிந்தது மக்களுக்கே தெரியும். அப்போ அவர் மக்களின் வழி அவருக்கு தெரியும். அதனால் எங்களுடைய மக்கள் தமிழ், சிங்கள, முஸ்லீம் மக்களுக்கு சிறந்த சேவையை இந்த 5 வருஷம் ஆற்றக்கூடிய ஒரு இளம் வல்லமை மிக்க ஒரு தலைவராக அனைவரும் அறிந்தது. இனிவரும் காலத்தில் எல்லாருக்குமே ஒரு ஒரு நிரந்தர ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு வல்லமை மிக்க தலைவர் எங்களுடைய தோழர் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள்.
இந்த இளம் சமுதாயத்தினரையே அவர் ஒரு ஆட்சிக்கு இளம் சமுதாயத்தை தான் கூட கவர்ந்தார்.
அவர் கூடுதலாக எங்களோட நாட்டு இளைஞர் யுவதிகள் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பலமான ஒரு சக்தியை கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் மட்டுமல்ல, எல்லோருமே அவருக்கு ஒரு பெரிய பலம், அதை நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். அதே போல எங்களோட மக்களையும் அவர் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார்.
அந்த இலங்கை தமிழர்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலம் எனக்கு கிடைக்கும்.
இலங்கை தமிழர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. அவர் வந்து இலங்கை ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒரு சிறந்த சேவையை வழங்குவார்.
இன்றைக்கு பதவி ஏற்கிறார் 10 மணி.
இன்றைக்கு 10 மணிக்கு பதவி ஏற்கிறார்.
அதோட பொங்கல் நிகழ்ச்சி வந்து கொடுக்குறாங்க இப்போ.
இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இப்போ பொங்கிக் கொண்டிருக்கிறோம்.
ஓ
எங்களுடைய ஆதரவாளர்கள் எல்லாரும் 10 மணிக்கு பதவி ஏற்கிறார்.
ஓகே, நன்றி.
நன்றி நன்றி.
நீங்கள் என்னவா இருக்கிறீங்க? என்னவா இருக்கிறீங்க?
இல்லை, நான் சும்மா ஒரு ஆதரவாளர் தான்.
ஆதரவாளா? நான் இது யூடியூப் ஜப்னா.
நான் அரவிந்தன் ஜப்னா.
எடுங்க.
இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின்
இன்றைக்கு
இந்த நடந்து முடிந்த அந்த தேர்தலின் வெற்றிகளிலே இவர் இலங்கையின் நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட 9வது ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் மதிப்புக்குரிய மாண்புமிகு அதிமேத ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இன்றைய 10 மணி காலை அதிகாலை 10 மணிக்கு பதவியேற்கிறார். அதில் இவர் நாட்டு மக்களுக்கு ஒரு இறையாட்சி, ஒரு தன்னாட்சி கொண்டு ஒரு நாட்டு மக்களுக்கு ஊழலற்ற ஒரு ஒரு அனைவரும் வாழக்கூடிய இலங்கையில் சகோதரம் சமத்துவமாக வாழக்கூடிய ஒரு அரசியல் எங்களுக்கு தருவார் என்று நாங்கள் பரிபூர்ணமாக நம்புகிறோம். மற்ற இது மாத்திரமில்லாமல் ஒரு நாட்டு மக்கள், ஒரு இளைஞர்கள், யுவதிகளுக்குரிய வேலை வாய்ப்புகள், ஒரு ஊழலற்ற நாடாக எங்களோட இலங்கையில் நாடுகள் அனைவரும் சமமாக சகோதரத்துவமாக வாழக்கூடிய ஒரு எதிர்காலத்தை கட்டாயம் வழங்குவார் என்று நாங்கள் எல்லோரும் எதிர்பார்க்கிறோம். அது நிச்சயமாக நடக்கும். அவர் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியத்தோடு வாழ இல்லாமல் இறைவன் ஆசீர்வாதத்தோடு இன்றைய நாங்கள் தமிழர்களுடைய பாரம்பரியமான இந்த பொங்கலை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து எல்லா இன மக்களும் சேர்ந்து இதில் பல்வேறு தொழிற்சங்கங்கள் இருக்குது, பல்வேறு பிரதிநிதிகள் இருக்கிறார்கள், ஆசிரியர் சங்கத்தை சேர்ந்த அங்கத்தவர்கள், செயலாளர்கள் தலைவர்மார் இருக்கிறார்கள். எல்லோரும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக நாங்கள் இந்த சிறப்பான அவர் பதவியேற்கின்ற அந்த நேரத்தில் அதற்கு முன்னராக அந்த பதவி இன்றைய சிறப்பான முறையிலே அமைய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் இதில் இந்த ஒரு பொங்கல் பாரம்பரியமான ஒரு எங்களுடைய கலாச்சாரம் பண்பாட்டுக்காக நாங்கள் இந்த பொங்கலை சிறப்பான வகையில் மேற்கொண்டு வருகின்றோம்.
எங்கண்ட தமிழ்நாட்டை இருந்த முறையில் நீங்கள் பொங்கி நாங்கள் அந்த டைமுக்கு 10 மணிக்கு நாங்கள்
ஓ ஓ 10 மணி பதவி பிரமாணம் செய்கிறார்.
அந்த இது ஒரு தமிழர்களுக்கு கிடைச்ச வெற்றியாக இருக்கும்.
ஒரு பெரிய வெற்றியாக இருக்க வேணும்.
தான்
வேலை வாய்ப்புகள், மற்ற ஊழலற்ற சமூகம். இப்போ நாட்டில் பல ஊழல்கள் குற்ற செயல்கள் இருக்குது.
சமூகம் எல்லா இனத்தையும் சமமான
அப்படி இருக்க கூட எல்லோரும் சமத்துவம். இப்போ இதில் நாங்கள் நிற்கிறத பார்த்தால் இதில் உண்மையாக கஷ்டப்பட்டவர்கள், பாடுபட்டவர்கள், அவருக்கண்டு அயராது உழைத்தவர்கள் எல்லாம் இருக்கிறோம். பல தோழர்கள் எல்லாம் இருக்கிறோம். அப்போ இன்று நேற்று உங்களோட வந்தவர்கள், பயணிப்பவர்களும் இருக்கிறோம். இனி பயணிப்பவர்களும் இருக்கிறோம். ஆனால் இதில் எல்லோரும் ஒட்டுமொத்தம் சமம்னு சொல்லித்தான் அவர் அறவுகோலை விடுகிறார்.
சமமான. ஆமாம்.
மற்றது இனி வருகின்ற அமைச்சுகளுக்கெல்லாம் கூடுதலான பூரா முதல் இருந்த அரசியல் அமைப்பில் கூடுதலான அமைச்சுகளுக்கு சலுகைகள் தான் இருந்தது. வாகனம் என்று சொல்கிற வாகனம் மற்றது அவர்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கை முறை, சொகுசு வீடுகள் எல்லாம் இல்லை.
ஓ,
இனி எல்லோரும் வாழ்க்கக்கூடிய தண்டை வாழ்க்கை அப்படி என்ற முறையில் அப்போ இதுகளை குறைக்கிறார்.
ஒரு அமைச்சருக்கு ஒரு வாகனம் மண்டமாய்த்தானே.
என்னன்னு சொன்னால் நாட்டில் பொருளாதாரத்தை, எக்கனாமிக்ஸ் பொருளாதாரத்தை மேம்படுத்த வேணும் என்று சொல்லி தேவையற்ற செலவுகளை, செலவீனங்களை குறைச்சி நாட்டை அபிவிருத்தி பாதையில் விட்டு செல்றான்.
ஓ
அவற்றை உண்மையான ஒரு வளமான அதில் போட்டிருக்கிற ஒரு வளமான நாடு, என்ன வளமான நாடு, அழகான நாடு, வளமான தேசத்தை உருவாக்குறதுதான் அவற்றை உண்மையான லட்சியமாக இருக்கும்.
ஓ,
அதோடு நாங்கள் சேர்ந்து அவரோட பயணிப்போம்.
அவர் நாட்டில் கொஞ்சம் சரியான பற்று உள்ளவர்.
உள்ளவராக இருக்கிறார். மற்றது அவர் தன்னுடைய ஏழ்மையை உணர்றார்.
எல்லா இனம்.
எல்லாரும் கூடுதலாக விரும்பினது அவர் தன்னுடைய ஏழ்மையை சொல்லி இருக்கிறார். என்று சொன்னால் அவர் ஒரு பிஎஸ்சி பட்டதாரி.
ஆமாம்,
அப்படி இருந்தும் அவர் என்று சொன்னால் அந்த தபால் நிலையத்தில் உள்ள பக்கத்தில் உள்ள வெளிச்சத்தில் தான் அவர் படித்து வந்தார். படித்து தான் பல்கலைக்கழகத்துக்கு தேர்வாயினவர். அப்போ அது அவர் தன்னுடைய அந்த ஏழ்மை நிலையையும் வறுமை நிலையையும் உண்மையாக உணர்கிறார். அந்த ஏழ்மை நிலையில தானும் அந்த பதவியேற்றாலும் அப்படித்தான் நாட்டை பாதுகாக்க வேணும் என்று சொல்லி அவர் நாட்டு மக்களுக்கு அறகுவலை விடுக்கிறார். அதாலே அவருக்கு ஒரு பெரிய ஒரு பெரும் ஆதரவு ஒன்று இருக்கு.
அவர் கூடுதல் அணிகிற ஷர்ட் எல்லாம் தொடர்ந்து ஒரு ஷர்ட்டே இருக்கு. கூடுதலாக அவர் ஒரு பெரிய அளவில் இல்லை, சும்மா நார்மலான ஒரு வாழ்க்கையிலேயே வாழ்றாரு.
நேற்று அந்த எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் ஆணையாளர் அறிவிக்க வெரி சிம்பிளாக தான் இருக்கு.
ஆமாம், சிம்பிளாக தான் போயிருக்கிறார். நாங்கள் பார்த்தோம்.
அவர் தான் நாளைக்கு ஒரு ஜனாதிபதியாக வர போறனே அப்படி ஒரு பெரிய ஒரு
இது வந்து ஒரு இலங்கை மக்களுக்கு கிடைச்ச வெற்றியும் இலங்கை தமிழருக்கு கிடைச்ச ஒரு முதல் வெற்றியாகவும் நாங்கள் கருத வேணும்.
வெற்றியாங்கிறது வேண்டுமோ?
ஓகேண்ணா, நன்றி.
சரி, ஓகே.
வணக்கம்.
இன்றைக்கு பதவி ஏற்பு நடக்கு. இது வந்து இந்த பதவி ஏற்பு எப்படி நாங்கள் கொண்டாட வேணும், என்ன மாதிரி?
இந்த பதவியேற்பு வந்து உண்மையிலேயே நாங்கள் என்று சொன்னால் இலங்கை வாழ் ஒட்டுமொத்த தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்கள் ஒரு பெருமையாக கௌரவமாக வாழ்வதற்கு ஒரு இலங்கையினுடைய என்ன சூழலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பூமி புத்திரன் என்று சொன்னால் இப்படி ஒரு பூமி புத்திரனை இலங்கையில இந்த இலங்கை மண்ணில் பிறந்ததுக்கு இலங்கை வாழ் மக்களாகிய நாங்கள் புண்ணியம் செய்தோம்.
ஓ
நாங்கள் தான் சொல்லுவோம்.
ஆமாம்.
காலம் கடந்துதான் ஞானம் பிறக்கும் என்ற மாதிரி இன்றைக்கு வந்து இந்த இலங்கை வாழ் மக்கள் இந்த பூமி புத்திரன் இந்த பிள்ளை ஏகேடிய
ஓ ஓ
அவற்றை அந்த கொள்கைகள், அவற்றை நடைமுறைகள், அவற்றை எளிமையான போக்கு எல்லாம்.
கொள்கைகள்.
அவர் தாயார் வந்து பாருங்க, ஒரு ஓட்டோவில், ஒரு ஹயர் ஓட்டோவில் போய்த்தான் ஓட் பண்ணியிருக்கிறார்.
போட்டது. ஓ
அது வந்து மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு இதாக பேசப்பட்டது. ஒரு பெரிய ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு வர்ணிக்க முடியாம அளவுக்கு மக்கள்
மற்ற இலங்கை வாழ் எல்லா மக்களுக்கும் அவருடைய கொள்கை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. தமிழ், முஸ்லீம், சிங்கள இனம் என்று இல்லாமல் எல்லா இனத்துக்கும் ஒட்டுமொத்தமாக பிடிச்சிருக்கு.
எல்லாரும் பிடிக்குது. எல்லாரும் தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை எல்லா மக்களுக்கும் பிடிக்குது. இந்த திசை காட்டி என்றதை, அந்த திசை காட்டி, அதாவது திக்கு தெரியாதவனுக்கு தான் திசை காட்டி தேவை. அதே மாதிரி இந்த நாட்டு மக்கள் இவ்வளவு காலம், அதாவது சுதந்திரம் கிடைச்சி 76 வருஷமா திக்கு தெரியாம அலை மோதிக்கொண்டு எங்க போறது என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு காலச்சக்கரத்துக்குள்ள வாழ்ந்து கொண்டிருந்தவர்.
நல்ல வழியை திசை காட்டும். ஓ
அதாவது எஸ்எல்எப்பிக்கும் யூஎம்பிக்கும் எஸ்எல்எப்பிக்கும் யூஎம்பிக்கும் எஸ்எல்எப்பிக்கும் யூஎம்பிக்கும் மாறி மாறி போட்டு இந்த இலங்கை வாழ் மக்கள் என்னத்தை கண்டார்கள்?
அதான்.
தாங்கள் என்ன ஒரு ஒரு நடைப்பணமா தான் தெரிந்தார்களே தவிர உள்ள அரசியல்வாதிகள் தான் நாட்டு வளங்களையும் சொத்துகளையும் நிதிகளையும் கொள்ளையடிச்சு தாங்கள் சோக வாழ்க்கையா வாழ்ந்தவர்கள்.
ஆமாம்
வடக்கு மக்களை பொறுத்தளவில், கிழக்கு மக்களை பொறுத்தளவுல ஒரு 30-40 வருஷமா நான் நிறைய போர் சூழலுக்கெல்லாம் வாழ்ந்தவர்கள். அந்த போர் சூழலையும் இந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய ஆட்சியில் இருந்த இனவாத அரசியல்வாதிகள் தான் அதை உருவாக்கினவர்கள். சரியோ? ஆனால் இன்றைக்கு வந்து ரோகண விஜயவீரா தோழர் வந்து ஆயுதம் எடுத்து போராடுறதுக்கு காரணமும் இலங்கையில் உள்ள பெரும்பான்மை சிங்கள மக்களுடைய ஆட்சி அரசியல் தலைவர்கள் செய்த பிழைகளால் தான் மாண்புமிகு தோழர் ரோகண விஜயவீரா அவர்கள் இந்த போராட்டத்தை துவங்கினவர்களே தவிர இலங்கை வாழ் பொதுமக்களுக்கு, அதாவது தமிழோ முஸ்லீமோ சிங்களமோ மோமின மக்கள், பொது சிவிலியன் பொதுமக்களுக்கு பாதிப்பு எதுவும் உண்டு பண்ற அளவுக்கு அவர் செய்யல. ஆனால் இன்றைக்கு தோழர் ரோகண விஜயவீர அவர்கள் இந்த மறைவுக்கு பிறகு இந்த இன்றைக்கு எத்தனை வருஷம், இந்த கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷ கனவு, ஒரு 50 வருஷ கனவு, ஜேவிபி 50 வருஷ கனவு வந்து இன்றைக்கு இந்த மண்ணுல அரங்கேறி இருக்கு.
கனவு 50 வருஷத்துக்கு நிறைவேறி உண்மைதான்.
ஆனால் இனி வந்து இந்த ஆட்சியை வந்து மக்கள் வந்து என்னன்னு சொல்ற, இந்த பூமி புத்திரண்ட
13 லட்சம் அப்படியே.
அனுராகுமார திசாநாயகனுடைய ஆட்சி வந்து இது காலத்துக்கு இனி அழியாது. ஏன்னு சொன்னால் மக்கள், இந்த இலங்கை வாழ் மக்கள் எத்தனையோ தலைமுறைக்கு இவர் இந்த என்பிபியை தான் ஆதரவு கொடுப்பார்கள். இருந்து பாருங்க. என்றால் வடக்கு மக்களையும் பொறுத்தளவுல கிழக்கு மக்களையும் பொறுத்தளவுல கூடுதலா என்பிபி என்றா என்னன்னு தெரியாது, ஜேவிபி என்றா தெரியும், ஆனா என்பிபி என்ன தெரியாது.
ஆமாம், தெரியுமே,
ஆனா அனுராகுமார திசாநாயகன் தெரியாது. சரி, திசை காட்டி என்றால் அது கம்பஸ் என்றாலே என்னன்னு தெரியாத அளவுக்கு தான் எங்களோட சமுதாயம் இருந்தது.
தெரியாமல் இருந்தது.
ஏன்னா கிணத்தவள மாதிரி அப்படி இந்த இங்கே இருக்க அரசியல்வாதி வச்சுக்க தங்களோட சுய வாழ்க்கைக்காண்டி இங்கே மக்களை, வடக்கு கிழக்கு மக்களை என்னன்னு சொல்றது, ஒரு தனிமைப்படுத்தி தங்களோட தேவைகளுக்கு மட்டும் பயன்படுத்தி ஒரு கருவேப்பிலை மாதிரி, ஒரு உணவுலேருந்து கருவேப்பிலைய வாசத்துக்கு போட்டு தூக்கி எறிகிற மாதிரி தாங்கள் அரசியலுக்கு வந்தோன்னா தூக்கி எறிஞ்சிட்டு வாழ்ந்தவர்களாம் இந்த வடகிழக்கில் இருக்க அரசியல்வாதிகளும் சரி, தென்னிலங்கையில் இருக்க அரசியல்வாதிகளும் சரி, மக்களை பற்றி கணக்கே எடுக்கல.
ஓ
மக்களோட வாழ்வாதாரம், பொருளாதாரம் எல்லாம் பாழடிக்கப்பட்டுட்டு, எல்லாம் தாங்கள் சுகமா வாழ்றதுக்காண்டி நிதிகளை சுருட்டி எடுத்து, வளங்களை சுருட்டி எடுத்து இன்றைக்கு வந்து நாங்களும் ஒரு பெருமைப்படணும்.
எல்லாம். ஆமாம். ஆ
ஒரு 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 என்ன சொல்ற, ஒரு விவசாயி, ஒரு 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 விவசாயி என்ற ஒரு இடத்துல இருந்து வந்த எங்களுடைய மதிப்புக்குரிய தோழர் திரு அனுராகுமாரா திசாநாயகா, இந்த பூமிபுத்திரன் உண்மையிலேயே பிரபஞ்சம் கொடுத்த ஒரு கிஃப்ட் இந்த மண்ணுக்கும் இந்த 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 மக்களுக்கும், அதாவது இலங்கை தாய் திரு நாடான இலங்கைக்கும் அந்த மண்ணில் பிறந்த மக்களுக்கும் கொடுத்த ஒரு கிஃப்ட்னு தான் சொல்லுவோம்.
உண்மைதான். கிடைச்ச
பிரபஞ்சம் வந்து இவ்வளவு காலம் பொறுமையா இருந்து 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 50 வருஷத்துக்கு பிறகு இந்த பூமி புத்திரன்ட்ட கையை கொடுத்திருக்கு.
கிடைச்ச கிடைச்ச
இந்த இலங்கையை இந்த பூமி புத்திரன்ட்ட கையில இந்த இலங்கையை கொடுத்திருக்கு. ஏனென்றால் சரியான ஒரு ஒரு தெளிவான ஒரு முடிவெடுத்தான் கொடுத்திருக்கு. ஆனா இனி இந்த பூமி புத்திரன் கையில இருந்து இலங்கைய வாழ்க்கையில யாராலும் யாராலும் அதை பறிச்சு ஆட்சி நடத்த முடியாது.
கொடுத்துருக்கு.
ஏனென்று சொன்னால் மக்கள் வந்து இனி வரும் காலத்துல இந்த பூமி புத்திரனை பற்றி அவர்களுடைய தெளிவான சிந்தனைகள் போய் சேரும். உலகாலம் எனக்கு சரியான கவலை என்னன்னு சொன்னால், வடக்குல வந்து எவ்வளவோ பிரச்சனைகள்
கொஞ்சம்
யாழ் மக்கள் சார்பாகவும் வடக்கு மக்கள் சார்பாக எங்களுக்கு என்பிபிக்கு ஓட் பண்ண அனைத்து மக்களுக்கும் நன்றியையும் எங்களை பணிவனுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த பிரபஞ்சத்திற்கும் எனது நன்றியையும் பணிவனுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை நான் நிறுத்திக் கொள்கிறேன்.
ஓகே, நன்றி. உங்களுடைய தகவலுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
ஓ.
அண்ணா அண்ணா.